நண்பர்களே, இன்று ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி லண்டனில் இப்பொழுது நேரம் இரவு பனிரெண்டு மணி முப்பது நிமிடங்கள். தற்பொழுது கிடைத்த செய்தி ஒன்று, உக்ரைனில் பயணிகள் ரயில் ஒன்றின் மீது இருநூறு பேர் பயணித்த பயணிகள் ரயில் ஒன்றின் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதலை நடத்தியிருக்கிறது. ரயில் தற்பொழுது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் அங்கும் இங்கும் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று இப்போதைய தகவல்கள் கிடைக்கின்றன. பயணிகள் ரயிலில் ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதை ஜெலன்ஸ்கி கண்டித்திருக்கின்றார். ரஷ்ய ட்ரோன் தாக்குதல் நடத்தியதை பயங்கரவாதம் என்று அவர் கண்டித்திருக்கின்றார். உள்ளூர் அதிகாரிகள் கூறும்பொழுது இதில் குறைந்தது தற்பொழுது நான்கு பேர் கொல்லப்பட்டதாக உள்ளூர் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். நாளைதான் மேலதிக தகவல்கள் வரும். இன்று உக்ரைனின் வடகிழக்கு கார்கிவ் பகுதியிலே இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் சென்ற ரயிலில் ட்ரோன் ஒன்று மோதி தாக்கி அழித்திருக்கிறது. அந்த பெட்டியிலே கிட்டத்தட்ட பதினெட்டு பேர் பயணம் செய்ததாக தெரிவிக்கப்படுகிறது. முழு ரயிலிலும் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பயணம் செய்ததாக தகவல்கள் வருகின்றன. உக்ரைன் தெற்கு துறைமுகமான ஒடேசாவில் உள்ள அதிகாரிகள் சொல்கின்றார்கள், இரவு முழுவதிலும் ரஷ்ய ட்ரோன் தாக்குதலில் ஒடேசாவில் மூன்று பேர் கொல்லப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்திருக்கிறார்கள். ரஷ்யா இது தொடர்பாக எந்த கருத்தையும் தெரிவிக்கவில்லை. நாடு உக்ரைன் பல ஆண்டுகளில் இல்லாத அளவுக்கு கடுமையான குளிர்காலத்தை எதிர்கொண்டிருக்கிறது. உக்ரைனின் எரிசக்தி மற்றும் போக்குவரத்து உள்கட்டமைப்பை குறிவைத்து மொஸ்கோ சமீபத்திய மாதங்களில் அதன் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதல்களை தீவிரப்படுத்தி இருக்கிறது. அதில் ஒரு முக்கியமான ஒரு தாக்குதல் தான் இந்த ரயின் தாக்குதல் என்று உக்ரைன் தற்பொழுது கண்டித்திருக்கிறது. ரஷ்யா தொடர்ச்சியாக தாக்குதல்களை நடத்தி வருகிறது. உக்ரைனும் தொடர்ச்சியாக ட்ரோன் தாக்குதல்களை ரஷ்ய கட்டமைப்புகள் மீது நடத்தி வருகிறதை நாம் அவதானிக்கலாம். ரஷ்ய தாக்குதல்களுக்கு பிறகு உக்ரைன் முழுவதும் மில்லியன் கணக்கான மக்கள் சூடு இல்லாமல், அதாவது கேஸ் இல்லாம, ஹீட்டர் இல்லாம, மின்சாரம் மற்றும் தண்ணீர் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள் என்று தகவல்கள் வருகின்றன. பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் முழு அளவிலான படையெடுப்பை ஆரம்பித்தார். தற்பொழுது நான்கு வருடங்கள் ஆகின்றன தொடர்ச்சியான தாக்குதல்கள். அப்ப ரஷ்யா இதை தாக்குப்பிடிக்கிறது என்பதுதான் இங்கே உள்ள முக்கியமான விஷயம். மேலும் மொஸ்கோ தற்பொழுது உக்ரைன் பிரதேசத்தில் இருபது வீத கட்டுப்பாட்டை எடுத்துவிட்டது. உக்ரைனிலிருந்து இருபது வீத கட்டுப்பாடு, பெரிய பிரதேசத்தை எடுத்துவிட்டது. ஆகவே இவ்வாறான சூழ்நிலையில் இந்த ட்ரோன் தாக்குதல், ரயிலின் மீது நடத்தப்பட்ட ட்ரோன் தாக்குதல் உலகளாவிய ரீதியில் கண்டிக்கப்படத்தக்கதாக இருக்கிறது. அதே வழியில் இது முற்றிலும் பயங்கரவாதம் என்று ஜெலன்ஸ்கி கண்டித்திருக்கின்றார். பொதுமக்களை குறிவைப்பதில் எந்த இராணுவ நியாயமும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். உக்ரைன் அவசர சேவைகள் வெளியிட்ட படங்கள் மற்றும் காட்சிகள் தாக்குதலுக்கு பிறகு மோசமாக சேதமடைந்த ரயில் வண்டி எரிந்து கொண்டிருப்பதை காட்டுகின்றது.
ஜாசிகோ கிராமத்திற்கு அருகே ரயில் ரயில் மீது ட்ரோன் மோதியதாக கார்கிவ் பிராந்திய வழக்கறிஞர் அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. ஒரு ட்ரோன் நேரடியாக ரயிலை தாக்கியிருக்கிறது. மேலும் இரண்டு ரயில்கள் அருகருகே வெடித்திருக்கின்றன. இப்ப நாளை தான் அதிகமான தக மேலதிக தகவல்கள் வரும். மேற்கு எல்லை நகரமான ஷாப்பில் இருந்து பிராந்திய தலைநகர் கார்கிவ் வழியாக கார்கிவ் பிராந்தியத்தில் உள்ள பார்கிகோன் நோக்கி ரயில் சென்று கொண்டிருந்ததாக உக்ரைன் தெரிவிக்கிறது. இந்த பாதை டொனாட்ஸ்க் பகுதிக்கு மேலும் கிழக்கே செல்கிறது. உள்ளூர்வாசிகள் மற்றும் உக்ரைனிய படையினர் விடுமுறைக்கு சென்று திரும்பும் பொழுது இதை பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே உக்ரைனிய படையினரை நோக்கித்தான் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாக தெரிகிறது. ரஷ்யா இந்த இரவு நேர தாக்குதலுக்கு பிறகு இன்னும் ஒரு தாக்குதல் ஒடேசாவில் நடந்திருக்கிறது. ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் மீது ட்ரோன் தாக்குதலில் பல தளங்கள் இடிந்து விழுந்திருக்கின்றன. தனித்தனியாக எரிசக்தி மற்றும் பிற சிவிலியன் உள்கட்டமைப்பை குறிவைத்து ரஷ்யா ஒரே இரவில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட ட்ரோன்களை ஏவியதாக ஒடேசாவில் உள்ள அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஒடேசாவில் மூன்று பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், இருபத்தைந்து பேர் காயமடைந்துள்ளதாக ராணுவ தலைவர் செர்கி லைசாக் தெரிவித்திருக்கிறார். தாக்குதலுக்கு பிறகு ஒரு குடியிருப்பு கட்டிடத்தின் பல தளங்கள் இடிந்து விழுந்தன, பல கட்டிடங்கள் சேதமடைந்தனதை புகைப்படங்கள் காட்டுகின்றன. இப்போ போரை முடிவுக்கு கொண்டு வருவதை நோக்கமாக கொண்ட உக்ரைன் ரஷ்யா பேச்சுவார்த்தைகள் கடந்த வாரம் சமீபத்திய சுற்று பேச்சுவார்த்தைகளை நடத்திய போதிலும் ரஷ்யாவினுடைய வான்வெளி தாக்குதல்கள் தொடர்கின்றன. உக்ரைனும் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் பேச்சுவார்த்தை நடக்கிறது, இன்னொரு பக்கம் தாக்குதல் நடந்து தொடர்ந்து கொண்டே இருப்பதை பார்க்கின்றோம். அமெரிக்க பேச்சுவார்த்தைகளையும் உள்ளடக்கிய இந்த பேச்சுவார்த்தைகள் ஐக்கிய அரபு எமிரேட்ஸில் நடந்தன. மேலும் அனைத்து தரப்பினராலும் ஆக்கப்பூர்வமானவை என்று பாராட்டப்பட்டன. ஆனால் எந்த முடிவும் எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கின்றார்கள். இப்ப உக்ரைன் சொல்வது தன்னை நிலத்தை விட்டு கொடுத்தாதான் தான் இந்த பேச்சுவார்த்தைகளில் சமாதான பேச்சுவார்த்தைகளில் முழுமையாக பங்கு பெற்றுவேன் என்று குறிப்பிடுகிறது. ஆனால் முக்கிய பிராந்திய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றன. இந்த வார இறுதியில் மேலும் சந்திப்புகள் எதிர்பார்க்கப்படுகின்றன. ரஷ்யா, உக்ரைன் மற்றும் அமெரிக்கா இடையிலான முதல் மூன்று வழி அமைதி பேச்சுவார்த்தைகள் அபுதாபியில் எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் முடிவடைந்தது. சண்டை மீண்டும் மீண்டும் தீவிரமடைந்தபடியே இருக்கிறது. அடுத்த வார ஆரம்பத்தில் இரண்டாவது சந்திப்புக்கான சாத்தியத்தை சாத்தியம் இருப்பதாக உக்ரைன் தெரிவிக்கிறது. பிப்ரவரி முதலாம் தேதி புதிய சுற்று பேச்சுவார்த்தை தொடங்கும் என்று அமெரிக்க அதிகாரி தெரிவித்திருக்கிறார். உக்ரைனின் மோசமாக சேதமடைந்த எரிசக்தி உள்கட்டமைப்பை குறிவைத்து ரஷ்ய வான்வெளி தாக்குதல்கள் அலை அலையாக நடத்தப்படுகிறது. இன்று நடத்தப்பட்ட மற்றொரு தாக்குதலில் முப்பத்தைந்து பேர் காயமடைந்தார்கள், ஒருவர் கொல்லப்பட்டார் என்று அதிகாரிகள் சொல்கின்றார்கள். தனது கட்டுப்பாட்டில் உள்ள உக்ரைன் பிரதேசத்தில் ஆம்புலன்ஸ் ஒன்றை தாக்கி மூன்று மருத்துவர்களை கொன்றதாக ரஷ்யா உக்ரைனை குற்றம் சாட்டியிருக்கிறது. அவர்களும் ட்ரோன் தாக்குதல் மூலமாக ரஷ்யாவுக்குள் தாக்குதல் நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். பெல்கோரோட்டில் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது உக்ரைனிய ஏவுகணை தாக்குதல் நடத்தப்பட்டதாக ரஷ்யா தெரிவிக்கிறது. ரஷ்யா மீதும் எரிசக்தி உள்கட்டமைப்பு மீது உக்ரைன் தாக்கிக் கொண்டிருக்கிறது.
இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் கிரெம்ளின் அதன் அண்டை நாட்டின் மீது, உக்ரைன் மீது முழு அளவிலான படையெடுப்பை ஆரம்பித்ததிலிருந்து அபுதாபியில் நடந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு முதல் முத்தரப்பு பேச்சுவார்த்தையாக இருக்கிறது. போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சாத்தியமான அளவுக்கான விவாதங்கள் மைய கருவாக இருந்தன என்று ஆய்வாளர்கள் சொல்கின்றார்கள். போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு உண்மையான பாதுகாப்பை உறுதி செய்வதற்கும் அமெரிக்க கண்காணிப்பு மற்றும் மேற்பார்வையின் அவசியத்தை புரிந்து கொள்வதை மதிப்பதாக உக்ரைன் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஜெலன்ஸ்கியும் சொல்கின்றார். அனைத்து தரப்பினரும் தங்கள் தங்கள் தலைநகரங்களுக்கு திரும்பிச் சென்று தங்கள் தலைவர்களுடன் இந்த நடவடிக்கைகள் தொடர்பாக ஒருங்கிணைக்க ஒப்புக்கொண்டதாக அவர் தெரிவித்திருக்கின்றார். அடுத்த சுற்று பேச்சுவார்த்தை ஞாயிற்றுக்கிழமை மீண்டும் அபுதாபியில் தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ரஷ்ய அரசு செய்தி நிறுவனமான ரியா நோவோஸ்டி தெரிவிக்கும் பொழுது உக்ரைன் மற்றும் அமெரிக்காவுடனான உரையாடல்களை தொடர மாஸ்கோ மனம் திறந்து இருக்கிறது என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஆனால் தொடர்ச்சியாக இப்ப அணுமின் நிலையம் பாதுகாக்கப்பட வேண்டும், அதுல அணுமின் நிலையத்தின் மீது தாக்குதல் நடந்தா முழு உக்ரைனே அழிந்துவிடும் என்கின்ற ஒரு மிகப்பெரிய சிக்கல் இருக்கிறது. இரவு ரஷ்ய வான்வெளி தாக்குதலில் நான்கு பேர் காயமடைந்ததாகவும் அதே நேரத்தில் கார்கிவ் நகர மேயர் அங்கு முப்பத்தொரு பேர் காயமடைந்ததாகவும் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே இப்ப உக்ரைனில் மைனஸ் டுவெல் செல்சியஸாக வெப்பநிலை குறைந்திருக்கிறது, கடும் குளிர். ரஷ்யாவினுடைய முக்கிய இலக்கு எரிசக்தி உள்கட்டமைப்பு என்று உக்ரைன் அதிகாரிகள் சொல்கின்றார்கள். ஆனால் முக்கியமான விஷயம் என்னன்னா, தொடர்ச்சியாக இருவரும் ஒருவருக்கொருவர் குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்கள். காட்டுமிராண்டித்தனமான தாக்குதல் தாக்குதல் என்று குற்றம் சாட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர இந்த போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான ஒரு ஒரு நிலைமைக்கு வருகின்றார்கள் இல்லை என்பதுதான் பிரச்சனை. இப்ப ரஷ்யாவில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் மீது தாக்கப்பட்டிருக்கிறது, பொதுமக்கள் மருத்துவ போக்குவரத்து மீதான ஒரு தாக்குதல்கள் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தால் தடை செய்யப்பட்டுள்ளதை வலியுறுத்துகின்றோம் என்று ரஷ்யா சொல்கிறது. அதுக்கிடையில பெல்கோரோட்டின் ஆளுநர் வியா செஸ்லாவ் கிளாட்கோவ் கார்கிவ் நகரின் எல்லைக்காப்பால் அமைந்துள்ள நகரத்தின் மீது உக்ரைன் இதுவரை இல்லாத அளவுக்கு மிகப்பெரிய குண்டுவீச்சை நடத்தியதாக அறிவித்திருக்கின்றார். ஆகவே கிழக்கு டான்போஸ் பிராந்தியத்தின் சில பகுதிகள் உட்பட உக்ரைனில் தோராயமாக இருபது வீத பகுதிகளை ரஷ்யா ஆக்கிரமித்திருக்கிறது. ஆகவே கிரெம்ளின் உக்ரைன் பிரதேசத்தின் பெரிய பகுதிகளை ஒப்படைக்க வேண்டும் என்று ரஷ்யா எதிர்பார்க்கிறது, உக்ரைன் நிராகரிக்கிறது. பிடிச்ச எல்லாத்தையும் திருப்பி தர வேண்டும் என்று திருப்பி ஒப்படைக்க வேண்டும், அதாவது உக்ரைன் இல்லை அது ரஷ்யா என்று ரஷ்யா சொல்கிறது. ஆகவே தாவோஸில் பேசும்பொழுது ஜெலன்ஸ்கி சொன்னார், இது எல்லாம் நிலத்தை பற்றிய விஷயம், இது இன்னும் தீர்க்கப்படாத பிரச்சனையாக இருக்கிறது என்று சொல் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அபுதாபியில் பேச்சுவார்த்தை ஆரம்பிப்பதற்கு முந்தைய நாள் அமெரிக்காவின் சிறப்பு தூதுவர் ஸ்டீவ் விட்காஃப் மற்றும் ட்ரம்பின் மருமகன் ஜாரட் குஷ்னர் ஆகியோர் மாஸ்கோவிலே புட்டினை சந்தித்து விட்டு தான் இந்த பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டார்கள். ஆகவே பேச்சுவார்த்தை தொடர்கிறது, ஆனால் தொடர்ச்சியாக தாக்குதல்களும் தொடர்கின்றன. இந்த ரயில் தாக்குதல் மிக பாரிய தாக்குதல், ரயில் எரிந்து கொண்டிருக்கிறது. ஆகவே பொதுமக்களுடைய போக்குவரத்தின் மீது தாக்குதல் நடத்தியதை உலகமே கண்டித்திருக்கிறது. ஆனால் இந்த தாக்குதல்கள் நிறைவடைய வேண்டும், இந்த போர் முடிவடைய வேண்டும் என்பதே எல்லோருடைய விருப்பமாக இருக்கிறது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திப்போம் நண்பர்களே.